நெஞ்சோடு கலந்திடு உறவாலே, காயங்கள் மறந்திடு அன்பே, இரவோடு திங்களும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப ஸ்வீட்டான நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா tasty யான rasgulla எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1 லிட்டர் அளவுக்கு பசும்பால் எடுத்திருக்கேன். நீங்கள் பசும்பால் இல்லைன்னா நல்லா பேக்கெட் பால் கூட கெட்டியான பேக்கெட் பாலாக எடுத்துக்கலாம். நல்லா திக்கான பாலாக. திக்கான பாலாக எடுக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு அந்த rasgulla பன்னீர் நம்மளுக்கு சேரும் இல்லையா, அது கொஞ்சம் அதிகமான அளவில் கிடைக்கும். இப்போது நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா பொங்குற ஸ்டேஜில் ஒரு லெமனை நல்லா பிழிஞ்சிட்டு அதில் உள்ள விதையெல்லாம் நம்ம வெளில எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம இந்த பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அது தெரியிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு ஒரு முக்கால்வாசி லெமன் போல் தேவைப்பட்டுச்சு அது பால் தெரியறதுக்கு. சில பேருக்கு ஒரு லெமன் கூட தேவைப்படலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு சேர்த்து அது தெரியிற வரைக்கும் நம்ம கலந்து விடலாம். பாருங்கள், அப்படி வெடிக்குது பாருங்கள், தெரிய ஆரம்பிச்சிருச்சு. டப் டப்புன்னு வெடிக்குது. இப்போ பாருங்கள், நல்லா தெரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டிட்டு ஒரு 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அலசி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் நம்ம எலுமிச்சம்பழம் புளிஞ்சிருக்கிறது புளிப்பாக இருக்கும். அப்போ நம்ம அலசும் போது அந்த புளிப்பு சுவையெல்லாம் கொஞ்சம் போயிடும். இல்லாட்டினா நம்மளுக்கு rasgulla புளிக்கிற மாதிரி ஆகிடும், ஸ்வீட்டான டேஸ்ட்டில் இல்லாமல். அதனால் நல்லா 2-3 தடவை தண்ணி ஊற்றி அலசிட்டு நம்மளால் எந்த அளவுக்கு இறுக்கி புழிஞ்சி நம்ம அந்த தண்ணியெல்லாம் ஸ்குவீஸ் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அமுக்கி புழிஞ்சி எடுத்துக்கணும். நம்ம அமுக்கி புழிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேணால் இது இறுக்கமாக அதை நல்லா டைட்டாக கட்டி நம்ம எங்கேயாவது தொங்க விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிரும். ஒரு 10-15 நிமிஷம் போல் அதை மாதிரி கட்டி தொங்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு ஸ்குவீஸ் பண்ண முடியுமோ ஸ்குவீஸ் பண்ணி நல்லா திக்கான டோ மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இந்த ரசகுல்லாவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அது நல்லா சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும், கிராக்ஸ்லாம் இல்லாமல். இல்லாட்டினா நம்ம தண்ணியில் கொதிக்கும் போது பிரிஞ்சு கூட போயிடலாம். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா ஒரு பிளேட்டில் உதிர்த்து விட்டுட்டு அதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா மசிச்சு மசிச்சு கையால் உள்ளங்கையால் அப்படி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி நம்ம மசிச்சு விடணும். அப்போ தான் அது நல்லா சாஃப்டான டோவாக நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆனதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம பிசையும் போது இன்னமும் நல்லா சூப்பர் சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும் நம்மளுக்கு. பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும் முன்னாடிக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு 10 நிமிஷம் போல் ஆணுச்சு நம்ம பிசைகிறதுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போது இதை நம்ம குட்டி குட்டி பால்ஸாக நம்ம பண்ணிடலாம். நம்ம எந்த அளவுக்கு பால் நம்ம உருட்டி வைக்கிறோமோ அதை விட டபுள் மடங்கு அளவுக்கு வரும். ஸோ நம்மளுக்கு எந்த சைஸுக்கு rasgulla வேணுமோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருட்டிக்க வேண்டியதான். இந்த அளவுக்கு உருட்டினா இதை விட டபுள் மடங்காக சைஸ் வரும் நம்மளுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போது அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். காப்படி அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 4 கப் அளவுக்கு, அந்த காப்படி மெஷர்மெண்ட்லேயே 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப சிரப்பு வந்து தண்ணியாக வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நம்ம 3 கப் இல்லைன்னா 2 கப் கூட நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி 1க்கு 2 கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் ஜீனியெல்லாம் கரைஞ்சி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம உருட்டி வச்சுருக்க rasgulla பால்ஸ் அதுக்குள்ளே போடணும். நம்ம தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுட்டோம் அப்படின்னா கரைஞ்சி வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. சிம்மில் வச்சே கொதிக்க விடுங்க. ஃபுல்லில் வச்சு கொதிக்க விட்டால் அந்த தண்ணியெல்லாம் சீக்கிரமாக சுண்டிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க விடுங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து பார்த்து, 3 தடவை திறந்து பார்த்து நம்ம லேசாக கலந்து விடணும். ரொம்ப கண்ணா பின்னான்னு கலந்துடக்கூடாது, அப்புறம் rasgulla பால்ஸ்லாம் உடஞ்சிரும். ஒரு 3 ஏலக்காய் பொடி பண்ணி அந்த rasgulla கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுடலாம். அப்படியே உடஞ்சிடாத அளவுக்கு பார்த்து நம்ம கலந்து விடணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருந்தது. மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கலாம். மொத்தத்துக்கு இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு rasgulla பால்ஸ்லாம் நல்லா சூப்பராக வெந்து நல்லா பப்ளியாக ரவுண்டாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம ரசகுல்லாஸ்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதுலேருந்து அப்படியே ஸ்குவீஸ் பண்ணோம்னா அப்படியே நல்லா சூப்பராக அந்த சிரப்லாம் அழகாக ஊற்றுது. பிரித்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் அமுக்கி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கடி.
சூப்பராக இருக்கு.